நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, மிகவும் பரிச்சயமான டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்மா.
2025 எந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும்?
அது 2025 அதிர்ஷ்டம்ங்கிறது பார்த்திங்கன்னா எந்த விதமான அதிர்ஷ்டம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று, it is purely financial ability, commercial ஜோனில் வந்து ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் வருதா, இல்லைன்னா ஃபேமிலி பாண்டிங், குழந்தை, கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் வருதான்னு நம்ம டிசைட் பண்ணணும். ஒரு ஒரு விதத்துக்கு ஒரு ஒரு நபருக்கு ஒரு ஒரு விதமான அதிர்ஷ்டங்கள் கைகூடும்.
கண்டிப்பா.
அப்படி பார்க்கும் பொழுது பேசிக்கலாக மிதுனம், துலாம், தனுசு, கும்பத்துக்கு ஏ கிளாஸ் டைமிங்.
சூப்பர்.
அந்த 4 ராசிகளுக்கும் உங்கள் வீட்டில் நடக்காத நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக கும்பத்துக்கெல்லாம் வந்து 100% லவ் மேரேஜ் ஆகிற சான்சஸ் தான் வந்து 2025 இருக்குன்னு இருக்குது.
கேட்டுக்கோங்கப்பா.
பேசிக்கலாக அது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
ஓகே.
யாருக்கெல்லாம் பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றி, நல்ல துட்டு வரும் சார், ஓரளவுக்கு கடன்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம், நகையெல்லாம் அடகு வச்சுருக்கோம், நம்ம அதை மீட்டெடுத்துடலாம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய காம்பினேஷன் யாருக்குன்னு பார்த்தோம்னா ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 ராசிகளுக்கும் தனப்பிராப்தம் சூப்பராக இருக்கும்.
செம சார்.
அதனால் வந்து பணம் பொருளாதாரத்தில் அதிர்ஷ்டங்கள் இந்த 3 ராசிக்கும், சந்தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த 4 ராசிக்கும். ஏன்னா குரு பார்வைங்கிறது பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ம் ம்
அதனால நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் ஆற்றுல நடக்கும், நீங்களுமே சந்தோஷமா இருப்பீங்க. ஹெல்த் எல்லாம் வந்து நல்லா ரெடி ஆகிடும்.
கண்டிப்பா. ஸோ எல்லா ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். இது வந்துட்டு என் தரப்பு கேள்வியாவே வச்சுக்கோங்களேன். துலாம் ராசிக்கு எப்போ பார்த்தாலும் எந்த வருஷம் பார்த்தாலும் எதுவுமே வந்து கரெக்டாக சொல்ல மாட்டாங்கப்பா, எதுவுமே நல்லாவே நடக்காது, ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒரு புல் ஸ்டாப்ல போய் முடியும், கரெக்டாக அதுக்கு ஒரு முடிவு வரவே வராது அப்படிங்கிற. இப்போ நீங்க சொன்னதுல வந்து துலாமும் இருக்கு. ஸோ துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
துலாம் தான் வந்து சூப்பர் ஸ்டார்.
Super star.
2025லேருந்து அடுத்த 2.5 வருஷத்துக்கு துலாம் தான் சூப்பர் ஸ்டார்.
ம்
ஏன்னா துலாத்துக்கு வந்து எப்படி சொல்லலாம்னா, ஒரு கேரம் போர்டில் வெள்ளை காயின், கருப்பு காயின், ரெட் காயின் ரெடியாக நிற்கிது.
ம்
எதை தட்டினாலும் ரெட் காயின் போய் உள்ளே விழுகுங்கிற மாதிரி எல்லாருமே ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் நிலமை இருக்குது.
சூப்பர்.
ஏன்னா பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துக்கு போய் குரு உட்கார போகிறார், லக்னத்துக்கு பார்வை இருக்குது. ரெண்டாவது, கெட்ட பேரில் நிறைய மாட்டின்னு இருக்கக்கூடிய ஆட்களில் துலாம் ராசி நண்பர்களுக்கும் இருக்காங்க. அந்த குரு பார்வை 3ஆம் இடத்துக்கு விழுகிறதுனால பொதுவாகவே அவங்களுக்கு இந்த கெட்ட பேருங்கிறது போயிடும்.
கண்டிப்பா.
அதனால் ஃபேமிலியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஏன்னா ஒன்று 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 சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி இல்லை. இன்னொன்று ராகு கேத்துக்களோட இடமே பயங்கரமான இடத்துல உட்காந்துருக்கு.
ஓகே.
பஞ்சமஸ்தானத்தில் ராகு உட்காரும் பொழுது தங்கமான ஆண் குழந்தை வாரிசு உருவாகும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு ஹெல்த் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிவர்த்தி ஆகும். ஆனால் என்னென்னா பெரிய பெரிய மேடைகள்லாம் ஏறுற மாதிரி வரும். உங்களுடைய ஆட்டிடியூட் மட்டும் நீங்கள் மாறாமல் இருந்தால் போகிறோம், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். இன்னொன்று ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல போய் சனி உட்கார்றதுனால கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். இன்னொன்று யாருமே உங்களை வந்து அசைக்க முடியாது. அதாவது எதிரிங்கிற யாரை எந்த ஜோன்ல இருந்தாலும் சரி அவங்க வந்து உங்ககிட்ட சரணாகதி அடையக்கூடிய தத்துவம் தான். அதனால் வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்மையாகவே 2025 சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா துலாம் ராசி நண்பர்கள் நம்பர் 1.
கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களே, சார் வாயிலேருந்து இதை கேட்டதுக்கு அப்புறம் இன்னும் நீங்க தைரியமா செயல்படலாம். இந்த வருஷம் உங்களோட வருஷம்னு அடிச்சு சொல்லிட்டாரு. தொடர்ந்து அடுத்த ராசிகளை பார்க்கலாம். சனி பயிற்சினால 2025 எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன விளைவுகள் உண்டாகும்? சனி பயிற்சினாலே பயப்படுவாங்க, ஐயோ எங்க வரப்போகுது ஏது வரப்போகுது. ஆனா பொதுவா சொல்லுவாங்க சனி வந்து நல்லது தான் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லுவாங்க. ஸோ மக்கள் வந்து சனி பயிற்சினாலே பயப்படுவாங்க. 2025 சனி பயிற்சி வந்து எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன விளைவுகள் உண்டாக்கும்?
சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் நடக்குது. சனி மாறுறதுங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்குது. ஏன்னா சனிங்கிறது ஒரு 100% கெட்ட கிரகம் தான். அதாவது என்னதான் நியாயவான் நீதிவான்னா என்ன அர்த்தம்னா, அவர் நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய தன்மை. நீங்கள் ஒருவேளை நியாயமா இல்லை, நீங்கள் ஃபுல்லாக தப்பு பண்ணுற ஆள், எப்பவுமே வந்து அநியாயம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களை சனி வந்து வச்சு செய்வார். உண்மை அதுதான். இதே சனி யாருக்கெல்லாம் நல்லது பண்ணுவாருங்கிறதுக்கான, சனினா பேசிக்கலாக கர்மா இருக்காருங்க. கர்மானா என்ன அர்த்தம்? இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மா மட்டும்தான் கர்மான்னு அர்த்தம் கிடையாது. ஒரு ஆணுக்கு நடக்க வேண்டிய கல்யாணம், ஒரு பொண்ணுக்கு பழக வேண்டிய குழந்தை, இந்த மாதிரி எந்த ஒரு காம்பினேஷனுமே அது கர்மா அப்படின்னு ஒரு ஜோன் எடுத்துட்டாவே அது சனி வேலை செய்யாமல் ஒன்றுமே மூவ் ஆகாது. அதே மாதிரி ஒரு வேலை மாற்றம் ஏற்படணும்னாலும் சனியுடைய தொடர்புகள் இல்லாமல் வேலை மாற்றம் ஏற்படாது. இன்க்ரிமெண்ட் வரணும்னாலும் சனியுடைய தொடர்புகள் இல்லாமல் இன்க்ரிமெண்ட் வராது. ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் ஏற்படனாலும் சனியுடைய தொடர்புகள் இல்லாமல் நடக்காது.
ஓகே.
அப்படி பார்க்கும்பொழுது அந்த சனி பயிற்சி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன் அண்ட் அரௌண்ட், அதாவது முக்கியமான மாற்றங்கள் யாருக்கெல்லாம் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ சனி மாறக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா மீனம். அதாவது மீனத்தில் சனி நல்லது பண்ணுவாரான்னா போகிற இடம் வந்து குருவுடைய வீடு. அது வந்து ஒரு பாசிட்டிவான sign. First sign is positive sign. ரெண்டாவது, யாருக்கெல்லாம் வேலை மாறும் அப்படின்னு முதல்ல எடுத்தோம்னா மீனத்தில் பிறந்தவங்களுக்கு, விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு, கன்னியில் பிறந்தவங்களுக்கு, கடகத்தில் பிறந்தவங்களுக்கு 100% வேலையில் மாற்றம் உண்டு. வேலையில் நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் உண்டு. வேலையில் ஒரு சின்ன ப்ரமோஷன் மாதிரி வரலாம். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். அதே மாதிரி மகர ராசி நண்பர்களுக்கும் பெரிய மாற்றங்கள் கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு பெரிய வெற்றி உண்டு. சனி பயிற்சியினால இதெல்லாம் நடக்குதுன்னா 100% வெற்றி. அதுலேயுமே மிதுன ராசி நண்பர்களுக்கு வேலை, தொழில், அந்தஸ்துகள், உத்தியோகம், வியாபாரம் எல்லாத்துலேயுமே அந்த கும்பாபிஷேகம் பண்ணுற மாதிரி கொடி கட்டி பறக்கக்கூடிய ஆட்கள் மிதுனத்தில் இருப்பாங்க கண்டிப்பாக. அதாவது சனி மாறுறதுனால ஏற்படக்கூடிய பெரிய ஒரு மாற்றங்கள். அதுலேயுமே ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும், உங்கள் ஜாதகத்தை நீங்களே எடுத்து பார்த்துக்கலாம். எனக்கு நல்லது நடக்குமா, நான் சொல்கிற லாஜிக் எடுத்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போகிறோம். விருச்சிகத்தில் குரு இருந்தால் குழந்தை பிராப்தம் ஏற்படும். கடகத்தில் குரு இருந்தாலும் சரி, மீனத்தில் குரு இருந்தாலும் சரி, உங்கள் அத்தனை பேருக்கும் குழந்தை பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி மீனம், விருச்சிகம், கடகத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக ஆண்களுக்கு கல்யாணம் ஆகும். இதே விருச்சிகத்தில், கடகத்தில், மீனத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா பெண்களுக்கு திருமணம் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஜாதகத்தின் வச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதனால நிறைய நல்ல விஷயங்கள் தான் சனியுடைய மாற்றத்தின் மூலியமா நடக்கும். எதுல நீங்க கவனமா இருக்கணும்னா சேமிப்புல கவனமா இருக்கணும்.
ஓகே.
காலபுருஷனுக்கு 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீனராசியில போய் சனி உட்காருது. அப்ப என்ன அர்த்தம்னா ஒரே இடத்துல சேமிக்க கூடாது.
ம்.
சனிங்கிறது கிட்டத்தட்ட பிச்சு பிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். மொத்தமாக கொடுக்காது. 1 லட்ச ரூபானா 1 லட்ச ரூபா தூக்கி கொடுக்காது. 5000 ரூபா, 2000 ரூபா, 10,000 ரூபா இப்படி வந்து மாறி மாறி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சனி இப்படி இருக்கும் பொழுது என்ன, நிறைய பேங்க்ல நம்ம சேமிச்சு வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அது மட்டும் பண்ணால் போதும். சனி பயிற்சி இந்த ராசிகளுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது தெரியுமா?
செம்ம. ஸோ சனி பயிற்சி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சார் சொல்லியிருக்காரு. 2025 பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் ஒரு விஷயம் தான் யோசிப்போம், என் தொழிலில் முன்னேற்றம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம். ஸோ 2025 எந்த ராசிக்காரர்கள் தொழிலில் வந்து முன்னேற்றம் காண்பாங்க?
அதாவது 3 ராசிக்கு சனி பயிற்சி நடக்கிறதுனால, 3 ராசிக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் சனி பயிற்சி நடக்கும். அதில் தொழில் வளர்ச்சின்னு பார்த்தோம்னா நம்பர் 1 வந்து மிதுனத்துக்கு தான். மிதுனத்துக்கு வந்து தொழில் வளர்ச்சிங்கிறது அசாத்தியமாக இருக்கும். பொதுவாக வந்து 10ஆம் இடத்துல சனி, அதாவது என்ன சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகத்துக்கு காரகத்துவம் பார்த்தீங்கன்னா கர்மாவிற்கான காரகத்துவம், தொழிலுக்கான காரகத்துவம்னு சொன்னால் சனி. எந்த இடத்த வந்து பேசிக்கலாக நம்ம வேலை தொழிலுக்கான அம்சங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை நம்ம சொல்லுவோம். அந்த 10ஆம் இடத்துல தன்னுடைய அந்த கிரகத்துக்குன்னு காரகத்துவம் சொல்லக்கூடிய சனியே போய் உட்கார்றதுனால வேத ஜோசிஷத்துல அது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. காரகம் பாவகமாக மாறி விருத்தி அடைகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்னா சூப்பர் ஸ்டார் வீட்டில் சூப்பர் ஸ்டார் இருந்தா என்ன நடக்கும், வில்லன் வீட்டில் வில்லன் இருந்தா என்ன நடக்கும், அந்த பலத்தை மட்டும் அது வந்து பயங்கரமா இருக்கும்.
அதுக்கான வேலைகள் தானா நடக்கும்.
அப்படி பார்க்கும் பொழுது மிதுனத்துக்கும் துலாத்துக்கும் சூப்பரா இருக்குன்னா 6ஆம் இடம்ங்கிறது ஒரு நபர்கிட்ட நம்ம வேலை செய்யறோம். ஒரு நிறுவனத்துல நீங்க எம்ப்ளாயரா இருக்கீங்க, எம்ப்ளாயியா இருக்கீங்க, அப்ப எவ்வளவு அளவுக்கு வெற்றி. யாரெல்லாம் வந்து எப்படி சொல்லலாம் புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குன்னு பார்த்தா கன்னிராசி நண்பர்கள் கண்டிப்பா புதிய உத்தியோகம், புதிய வியாபாரம், இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம். யாரெல்லாம் ஒர்க்கிங் பார்ட்னரா போகக்கூடிய பிராப்தம்னு பார்த்தோன்னா துலாம், மிதுனம் இந்த 2 ராசிகளும் கண்டிப்பாக ஒர்க்கிங் பார்ட்னரா போகக்கூடிய பிராப்தம் இருக்கு. யாரெல்லாம் ஆன்லைன்ல தொழில் தொடங்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசி நண்பர்கள், ரிஷபம், இவங்க 2 பேருமே ஆன்லைன்ல தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரி சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த தொழிலில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா இருக்கு.
2025 பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இந்த விஷயத்துக்காக தான் சார் ப்ரே பண்ணுவாங்க. எனக்கு நிறைய பணம் கொடு, நான் நிறைய விஷயங்கள் வாங்கணும், நிறைய இடங்கள் சுற்றணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் இருக்கும். ஸோ எந்த ராசிக்காரர்களுக்கு பண உயர்வு அதிகமாக இருக்கும்? பணம் கையில் நிறைய புழங்கும் கேட்க போனா.
இன்ஃபேக்ட் அப்படி கூட கேள்வி கேட்கலாம். அதாவது என்ன, கிட்டத்தட்ட 7 ராசிகளுக்கு நல்ல பண வரவுகள் 2025 இருக்குன்னு சொல்லலாம்.
சூப்பர்.
அதுல நம்பர் 1 வந்து கும்பம் தான்.
கும்பம்.
ஏன்னா ஜென்ம சனி கிராஸ் ஆகுது, லக்னத்துக்கு ராகு வருது, 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை. ஸோ குரு பார்வை வந்து ராகு மேலே வரும்பொழுது எனக்கு இதெல்லாம் பத்தாது, நான் அடித்தா சிக்ஸர் தான், இனிமேல் 50,000 ரூபாய்க்கெல்லாம் போக மாட்டேன், போனால் 10 கோடி. இப்போ சினிமாக்கள் எப்படி வாங்குறாங்களோ அந்த மாதிரி கும்பராசி நண்பர்களுக்கு அமோகமாக இருக்கிறது. அடுத்தது துலாம் ராசி நண்பர்கள். பாக்யஸ்தானம் 9ஆம் இடத்துக்கு இருக்கும் பொழுது லக்கு தான் தானாக வந்து உட்காரும். 4 இட்லி கெட்டி சட்னின்னு கேட்டால் டைரெக்டாக வந்து பிளேட் கொண்டு வந்து உள்ளே கொடுப்பாங்க. அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் மூலியமாக வந்துடும். அது துலாம் ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்த முக்கியமான ராசின்னு சொன்னால் மிதுன ராசி நண்பர்களுக்கு. ஏன்னா நிறைய சுப செலவுகள் நீங்களே பண்ணுவீங்க, அதனால பணம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். அடுத்தது யாரெல்லாம் நகை வாங்குவாங்க, நல்ல ஆபரணங்கள் வாங்கக்கூடிய, இல்லைன்னா சாரீஸ் புடவைகள்லாம் வாங்கக்கூடிய, ஆண்களுக்கு வந்து நிறைய செயின் பிரேஸ்லெட் எல்லாம் வாங்கக்கூடிய, துட்டு நல்லா சேரக்கூடிய ராசிகள்னு பார்த்தோம்னா ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 ராசிகளுக்கும் துட்டுக்கு பஞ்சம் கிடையாது.
கண்டிப்பா சார். ஓகே.
ஸோ பேசிக்கலாக எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அந்த அளவுக்கு சூப்பர். இதுல ஸ்பெஷலாக ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. அது யாருக்குன்னு பார்த்தா தனுசு ராசி நண்பர்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் என்னன்னா, அவங்கனால ஏற்படுதோ இல்லையோ வாழ்க்கை துணையின் மூலியமா அவங்களுக்கு பணம் வரும். ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் யாருக்கு வந்தாலும் வீட்டுக்கு நல்லது தானே.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல தன பிராப்தங்கள், துட்டு வரக்கூடிய பிராப்தம் 2025 இத்தனை ராசிக்கு நல்லா இருக்கு.
கண்டிப்பா. டாப்ல பார்த்தா துலாமும் கும்பமும் தான் இருக்காங்க. யார் யார் வீட்டுல துலா ராசி கும்பராசி இருக்காங்களோ அவங்க பக்கத்துல போய் நம்ம உட்கார்ந்துருக்கிறதா சரியான நேரம்னு நினைக்கிறேன். 2025 பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது. பெற்றோர்களுக்கும் என் புள்ள வெளிநாட்டுல இருக்கான் அப்படிங்க சொல்றதே வந்து ஒரு பெருமையான விஷயமா வச்சுட்டு இருக்காங்க. 2025 எந்தெந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு போவாங்க?
எகெயின் அதே தான், 7 ராசிகளுக்கு வெளிநாடு வெளியூர் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். வெளிநாடு மட்டும் எடுத்துக்க முடியாது.
வெளியூர்.
ஏன்னா ராகு மாறுறதுனால வேறு பாஷை பேசக்கூடிய இடத்துக்கு போகக்கூடிய பிராப்தம். அதுலயும் மெயினாக குஜராத், சௌராஷ்டிர தேசம்னு சொல்லுவோம்.
ஹாஜி.
குஜராத் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், ஹைதராபாத் மாதிரி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இந்த நடக்கலாம். சில பேர் இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடமே ராகு கனெக்ட் ஆனால் மட்டும்தான் போக முடியும். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு ப்ளஸ் யூஎஸ் கனடா போகக்கூடிய ஆட்கள்லாம் யாரு அப்படின்னு ஓவராலாக பார்த்தோம்னா அதில் முதல் ராசி வந்து கும்பம், ரெண்டாவது துலாம், மூணாவது மிதுனம், நாலாவது மீனம், அஞ்சாவது விருச்சிகம், ஆறாவது கடகம், ஏழாவது தனுசு. ஸோ இத்தனை ராசிகள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பிராப்தம். அதுலேயுமே ரொம்ப 100% வந்து எங்கேயாவது போயே தீருவேன், ஒரு தடவையா நான் ஃப்ளைட்டில் போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய 2025லேருந்து 2.5 வருஷத்துல இந்த மாதிரி பலன்கள் நடக்கும்னா அதில் நம்பர் 1 கும்பம், நம்பர் 2 துலாம், நம்பர் 3 மிதுனம். இந்த 3 ராசிகளுக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ளைட் ஏறாமல் இருக்க மாட்டீங்க. அவ்வளோதான் மேட்ரு.
ஸோ 2025 பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு விஷயம் இருக்கும், இந்த வருஷமெல்லாம் கொஞ்சம் டல்லாக போச்சு, எப்போ உயர்வு கிடைக்கும் அந்த மாதிரியான திங்கிங்கில் தான் இருப்பாங்க. இந்த வருஷமாக தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நகையாக இருக்கட்டும், அரிசி, எந்த மளிகை ஜாமான்களாக இருக்கட்டும், ஸோ வியாபாரம் அப்படின்னு போனாலே அந்த வகையில் தான் போகும். வியாபாரத்தில் எந்த ராசிக்காரர்கள் ரொம்ப உயர்வாக இருப்பாங்க?
வியாபாரஸ்தானம் அப்படின்னு எடுத்தாவே 1, 3, 7, 11 இந்த திரிகோணத்தின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ப திரிகோணம். அதாவது ரொம்ப டீட்டெயிலாக சொன்னால் அது பேர் காம திரிகோணம். காமம்னா செக்ஷுவல் திங்ஸ் கிடையாது, it's an attraction, it's a magnet. அதனால வந்து ஆக்கர்ஷண சக்தி பிராப்தி ரசம். அதாவது ஆக்கர்ஷணமாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வியாபாரம் நடக்கும். லாஜிக் அவ்வளோதான். அதாவது யாரெல்லாம் வியாபாரத்தில் பெரிய ஆளாக இருக்காங்களோ ஒரே ஆளுகிட்ட நிறைய வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பொறாமையில் உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி வேற ஒரு மொழி பேசக்கூடிய ஆட்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கம்யூனிட்டி ஃபுல்லாக வியாபாரத்தில் ஏன் சூப்பராக இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு லாஜிக் இருக்குது ஜாதகத்தின் பிரகாரம். அந்த லாஜிக் தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஒரு ஸ்தானத்தில் பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்தோம்னா அதில் முதல் ராசி லக்னம் மகரத்துக்கு செம்மையாக வியாபாரம் செட் ஆகும். 2025லேருந்து ஒரு 2.5 வருஷம் கிட்டத்தட்ட 2027 வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும்னே சொல்லலாம். மகரம் நம்பர் 1.
நீங்க தான் ராஜா. ஓகே
ஆமாம், கிட்டத்தட்ட வியாபாரத்தில் சிறந்து வழங்கும். இதுலேயும் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் யாருக்குன்னு பார்த்தா, ஆக்சுவலாக கடகத்துக்கு அஷ்டமசிலேருந்து 9ஆம் இடத்துக்கு சனி போகிறதுனால இவங்க பித்ருக்கள் சம்மந்தப்பட்டது, முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்து இவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அப்பாவுடைய தொழில் இருக்குது, வம்ச பாரம்பரியமாக ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய ஒரு சக்ஸஸ் உண்டுன்னு சொல்லலாம். ரிஷபம் வந்து நம்பர் 1ன்னு சொல்லலாம். உத்தியோக வியாபாரத்தில் highest amount of profit rates யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தா ரிஷபராசி நண்பர்களுக்கு. அவங்க செய்யக்கூடிய உத்தியோகம், வியாபாரம் எல்லாத்துலேயுமே highest rate of profit, highest rate of promotion, highest rate of increment இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்னா ரிஷபத்துக்கு கிடைக்க போகிறது. That's a biggest advantage. அடுத்தது கன்னி. 7ஆம் இடத்துல சனி போய் மாற போறார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உத்தியோக வியாபாரத்தில் புது உத்தியோகம் ஆரம்பிக்கிறது, வியாபாரம் சிறந்து வழங்குவதுன்னு நிறைய விஷயங்கள் இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் அடுத்த 2.5 வருஷத்துக்கு இது நடக்கப்படுது. ஸோ இந்த டைம் தான் வந்து புட் ஃபோர்த் ஸ்டாண்ட் டைம்.
ஓகே,
ஆக்சுவலாக இதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து சைன் வே எப்படி இப்படி மேலே போகுமோ அந்த மாதிரி உங்கள் கிராஃப் மேலே போகும்.
கண்டிப்பா.
கரெக்டாக பண்ண வேண்டியது அவங்க தான்.
2025 பொறுத்த வரைக்கும் என்னதான் நல்லது நடந்தாலும், என்னதான் வந்து நிறைய விஷயங்கள் வரவாக இருந்தாலும், பணச்சிக்கல், பண நெருக்கடி அப்படின்னு ஒரு விஷயம் வரும். ஏதாவது பண்ணும்போது இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அது அந்த மாதிரி நடக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன ராசிகள்?
அதாவது அதில் 3 ராசிகள் ஆக்சுவலாக சொல்லலாம். ஓரளவுக்கு பணச்சிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடுத்த 2.5 வருஷத்துல வரப்போகிறது அப்படின்னு சொன்னால் மேஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து சிம்மம், மூணாவது தனுசு. இதுல என்னன்னா ஸ்பெஷலாக ஒரு அட்டென்ஷன் இருக்கு. எப்படின்னா குரு பார்வை இருப்பதனால, ஏன்னா சிம்மத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு போய் குரு மாற போறார். அப்போ சிம்ம ராசி நண்பர்களுக்கு எங்க இருந்தாலும் கிஃப்ட் வந்துட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு பண கஷ்டங்கிறது பெரிய அளவுக்கு பாதிக்காது. ரைட். தனுசுக்கு எப்படின்னா குரு பார்வைங்கிறது தனுசுன் மேல இருக்கிறதுனால பெரிய பண வரவுகள், பெரிய ஒரு பிரச்சனைகள், பெரிய சிக்கல்கள்னு வராது. அப்போ எது கவனமா இருக்கணும்? மேஷ ராசி நண்பர்கள் கவனமா இருக்கணும். சிம்பிளான பரிகாரம் ஒன்றும் கிடையாது. டெய்லி ஆஞ்சநேயருடைய சோஸ்திரம் சொல்லணும். டெய்லி ஆஞ்சநேயரை பக்கத்துல இருந்தாருன்னா போய் பார்த்துட்டு வந்துடுறது. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பா வெத்தலை மாலை போடுறது. இதை பண்ண பண்ண பண கஷ்டங்கள் தீரும். பேசிக்கலா
2025 பொறுத்த வரைக்கும் நிறைய 70s kids இருக்காங்க, 80s kids இருக்காங்க, 90s kids இருக்காங்க.
70s kids
ஸோ திருமண யோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்லவே இல்லை, 2025 இந்த ராசிக்காரர்களுக்கு ஆகும் அப்படின்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும்?
ஜென்ம சனி நடக்கும்போது பல பேருக்கு திருமணம் ஆகி நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி அஷ்டம சனி நடக்கும் பொழுதும் திருமணம் ஆகி பார்த்துருக்கேன். அதில் ஸ்பெஷல் 2 ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா, இந்த 2 ராசிகளுக்கு ஒன்றுமே நடக்காதுன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நான் சொல்கிறேன், ஏன்னா கண்டிப்பாக நடக்கும்.
எந்த ராசி சார்?
அது 2 ராசிகள் மெயினாக சிம்மம் டேஞ்சர் ஜோனில் நம்பர் 1 ரெட் லைட்டில் இருக்கிறது அவங்க தான். அவங்களுக்கே திருமணம் நடக்கும், அவங்களுக்கே நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியில் நிறைய பேர் நடந்திருக்கும். அப்போ மீனத்துக்கு திருமணம் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதோட திரிகோணத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகம் கடகத்துக்கு திருமணம் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது.
மெயின் அட்டென்ஷனே பார்த்தீங்கன்னா குரு பார்வை தான். குரு பலன் வந்தால் தான் கல்யாணம் ஆகும்னு சொல்லுவோம். அந்த குரு பலன் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா மிதுனம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசிகளுக்கும் பை டிஃபால்ட்டே வந்து குரு பலன் நல்லா இருக்கு. அப்போ கண்டிப்பா இவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பிராப்தம். இதெல்லாம் மேல என்னன்னா உங்க ஜாதகத்துல தசா புத்தி தான் மெயின். அந்த தசா புத்திகள் நல்லா இருக்கு, சுப கிரகங்கள் நடத்தக்கூடிய தசையா இருக்கு, அது நிறைய குரு பார்வையில் இருக்குன்னா கண்டிப்பா திருமணம் ஆயிடும். அதனால வந்து ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. கிட்டத்தட்ட 7 ராசி, 12 ராசிகளுக்கு 7 ராசிக்கு மேல திருமணம் ஆகக்கூடிய பிராப்தங்களுக்கு நல்லா இருப்பீங்க.
2025 காதல் உறவுகள், I mean love sir, I mean எல்லா சில பேருக்கு வந்துட்டு ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, சில பேர் லவ் பண்ணியிருப்பாங்க பாதியிலே போயிருக்கும், சில பேர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க பிரிஞ்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ காதல் உறவுகளுக்கு 2025 எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும்?
முதல்ல விஷயம், நான் வந்து பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கு, நான் சொல்லிடுறேன். அதாவது காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பேர் என்னன்னா காந்தர்வம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா, 2 ஜாதகங்கள் ஆக்சுவலாகவே மனப்பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் காதல் உருவாகும். காதலுக்கான ஒரு பிராப்தம்ங்கிறதே ஒரு தோஷம்தான். ராகு கேத்துக்கள் ஜாதகத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது, பெண் ஜாதகத்துக்கு ஒரு விதமான கனெக்ஷன், ஆண் ஜாதகத்துக்கு ஒரு விதமான கனெக்ஷன் வரும் பொழுதுதான் அந்த காதலுங்கிறது உருவாகும். அது மெயினான கனெக்ஷன் பார்க்கும் பொழுது செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது பேசிக்கலாக பெண்களுக்கு, ப்ளஸ் புதன் சுக்கிரன் சேர்க்கை, இதெல்லாம் வந்து காதலை கொடுக்கும். இதே ஆணுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, புதன் சுக்கிரன், இந்த மாதிரி கனெக்ட் இருந்ததுன்னா பொதுவாகவே வந்து இப்படிலாம் கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் திரிகோணங்களில் சேர்ந்தாலும் சரி, கூட சேர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு காதல் திருமணங்கள், அதுவும் லெஸ் தேன் ஒரு 5 டிகிரிக்குள்ள அந்த கன்ஜங்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் திருமணம் காதல் திருமணமாக மாறும். சரி, இந்த திருமணங்கள் வந்து நம்ம பண்ணலாமா? இது வந்து தர்மத்துக்கு மீறி எப்படி செயல்படுற விஷயங்கள் கிடையாதா? ஒரே காஸ்ட்ல இல்லை, அவங்க வேற ஜாதி, இன்னொன்று அவங்க வேற மொழி, இதெல்லாம் வந்து பேசிக்கலாக வந்து என்ன சொல்லலாம், அவங்க கர்மாவுக்கு இதெல்லாம் தெரியாது. Karma something that will definitely happen. Only thing, நீங்கள் அதை எப்படி நின்று அது உங்கள் தகுந்த மாதிரி என்னதான் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணாலும், என்னதான் பையன் கல்யாணம் பண்ணாலும், நீங்கள் பக்கத்துல இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருப்பாங்க. பட் என்னன்னா, இது எல்லாம் பெற்றோர்களுக்கு சொல்ல வேண்டிய நான் ஒரு விஷயமா இருந்தாலும், பசங்களுக்கு யாரெல்லாம் லவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சொல்ல வேண்டியது 24 வருஷம் 25 வருஷம் அந்த பொண்ணையும் அந்த பையனையும் வீட்டில் வளர்க்குறாங்க. அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய விருப்பங்கள் என்ன, எந்த பேக்ரவுண்டில் நம்ம வளர்ந்துருக்கோம், what we are brought up with, எந்த மாதிரி நம்ம இடத்துக்கு நம்ம போக போகிறோம், நம்மளுடைய லைஃப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி இருக்க போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் திங்க் பண்ணிட்டு தான் அந்த காதல் முடிவுங்கிறத எடுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். அதுலேயும் மெயினாக ராகு கேத்துக்கள் கனெக்ட் ஆகும்பொழுது அது வெறும் வந்து எப்படின்னா சந்திரனினால் ஏற்படக்கூடிய காதல் 1.5 வருஷம் தான் நிற்கும், ஹார்ட்லி 1.5 வருஷம் தான். அதுக்கப்புறம் வந்து that is just lust, அவ்வளோதான், அதுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஸோ ஜாதகத்தில் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கான்னு பார்த்துட்டு லவ் பண்ணணும். இன் ஜென்ரல் நான் என்ன சொல்கிறேன்னா, இன் ஜென்ரல் 2025லேருந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு யாருக்கெல்லாம் அந்த காதல் திருமணங்கள் இல்லை காதல் வயப்படக்கூடிய பிராப்தம் இருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கும்பத்துக்கு இருக்கு, துலாத்துக்கு இருக்கு, அதே மாதிரி மிதுனத்துக்கு கண்டிப்பாக இருக்கு. அதே மாதிரி கன்னி, ரிஷபம், மகரம் இந்த 3 ராசிகளுக்கும் இந்த மாதிரி கனெக்ட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் என்னன்னா இங்கே ராகு கனெக்ட் ஆகிறதுனால எந்த தர்மமும் மீறாமல் இருக்கக்கூடிய காதலாக இருக்கணும். என்னன்னா ஒரு சைடில் வந்து தப்பான மைண்ட் செட்டில் லவ் பண்ணுவாங்க, இன்னொரு சைடில் உண்மையான லவ்வாக இருக்கும். யாருக்கெல்லாம் அப்படி நடக்கும்னா, கும்ப ராசியில பிறந்திருக்கக்கூடிய அல்லது கும்ப லக்னத்துல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான திருமணம் தான் நடக்கும்.
கண்டிப்பா
சம்டைம்ஸ் வந்து கல்யாணம் ஆயிருக்கிறவங்களே லவ் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால நீங்க பார்த்து சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்றது நல்லது.
கண்டிப்பா. காதல் பண்ணும்போது
ஆஸ் எ குரு நான் இந்த இடத்துல இதெல்லாம் சொல்லணும், அதனால I'm just telling.
கண்டிப்பா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்கிறாரு. 2025 பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒரு விஷயத்துக்காக தான் என் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், கை கால் சுகத்தோட இருக்கணும் அப்படின்னு தான் பகவானே பிரார்த்திப்பாங்க. ஸோ எந்த ராசிக்காரர்கள் 2025 ஆரோக்கியத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்?
அதாவது ஜென்மத்தில் எப்பெல்லாம் குரு வருதோ அப்பெல்லாம் ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படும். ஏன்னா குரு இருக்கக்கூடிய இடத்த கண்டிப்பாக கெடுப்பார். அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசி நண்பர்களுக்கு நெக்ஸ்ட் 1 இயர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயஸ்தானத்தில் போய் சனி உட்கார்றப்ப மாத்திரை டப்பா பக்கத்தில் வச்சுக்கிற மாதிரியே வரும். ஏன்னா குரு வீட்டில் போய் சனி உட்காரும் பொழுது ஜாயிண்ட் எல்லாம் லாக் பண்ணுவார். ஜாயின்ட்ஸ்னா என்ன? முட்டி தேய்மானம், இல்லைன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, சில பேருக்கு கால் கணுக்காலில் பிரச்சனைகள். இந்த குருங்கிறது கொழுப்பு சத்து. அப்போ நிறைய நீங்கள் என்ன பண்ணால் கையை மேலேயும் கீழேயும் தூக்கி எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது யாருக்குன்னு பார்த்தா மேஷ ராசிகள். 2 ராசிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். அதுலேயும் மெயினாக அர்த்தாஷ்டம சனி வரும் பொழுது கொஞ்சம் பாதிப்புகள் ஜாஸ்தி பண்ணும். அது யாருக்குன்னு பார்க்கும்பொழுது தனுசு ராசி நண்பர்களும் கொஞ்சம் ஹெல்த்தில் பார்த்துக்கணும். ஆனால் என்னென்னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அவங்களுக்கு இருக்குது. அந்த குரு பார்வை இருக்கனால அவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி கும்பத்துக்கு ராகு லக்னத்தில் வரப்போறார், அதனால ஹெல்த் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஆனால் குரு பார்வை இருக்கனால பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. மெயினாக பார்த்துக்க வேண்டியது மேஷமும் மிதுனமும் தான். இந்த 2 ராசிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டா போகிறோம். அதுவும் வர்டிகோ ப்ராப்ளம் மிதுனத்துக்கு வரலாம், சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், அதாவது அவங்களுடைய திங்கிங் கெப்பாசிட்டி டிஸ்டர்ப் ஆகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும்.
2025 பொறுத்த வரைக்கும் வந்து எந்த மாசத்துல வந்து நோய் சிக்கல்கள் அதிகமா வரும், அதுவும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வரும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அதாவதுமா 2025ங்கும் பொழுது நமக்கு மார்ச் வரைக்கும் பெரிய மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மார்ச் 29லேருந்து மாற்றங்கள் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். எது வரைக்கும்னா மார்ச்லேருந்து டில் மே எண்டு வரைக்குமே கிட்டத்தட்ட 5 கிரக சேர்க்கை ஏற்படும்.
ஓகே.
சந்திரனை விட்டுட்டிங்கன்னா 4 கிரக சேர்க்கைங்கிறது மீனத்தில் ஏற்படும். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. அதனால் 100% வந்து இந்த மார்ச் டு மேங்கிறது நிறைய நோய் தாக்கங்கள், கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள். குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்பனா கரு விழியை பாதிக்கக்கூடிய ஏதாவது ஒரு நோய் அப்படின்னா இந்த பாம்புன்னு சொல்லுவோம்ல, பாம்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா வரி வரியா வரி வரியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு நோய் கூட வருவதற்கான ரெப்டைல் சம்மந்தப்பட்ட ஒரு டிஸ்டர்பன்ஸ் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நோய், கண் சம்மந்தப்பட்ட நோய் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி கால் பாதங்கள் சம்மந்தப்பட்ட நோய் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் அந்த சுவாசம் குறைபாடுகள் இருக்கோ அவங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும். அந்த இந்த ஒரு 3 மாதம் ப்ராப்ளம், அதை விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 3 மாதமும் அதுக்கான பாதிப்பு. ஏன்னா திரிகோணத்தில் கரெக்டாக செவ்வாய் வக்கர நிலையில் உட்காருவார். அப்போ இந்த பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ இந்த 6 மாதம், அதில் ரெண்டு ரெண்டு மாதம் ரொம்ப அதிகமான டேஞ்சர். ஏப்ரல், மே, அதுவுமே ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த டைம் பீரியட் மட்டும் கவனமாக இருக்கணும். அதில் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் நோய் பிரச்சனையினால் இஷ்யூஸ் கொடுக்கும்னு பார்த்தா மேஷம் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், சிம்ஹம் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், தனுசுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி மிதுனத்துக்கு கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ஒன்றே ஒன்று தான், கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லா வாக் பண்ணுங்கள். பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா பெரிய கோவில் இருக்கும். அவங்க வாக்கிங்கே போக மாட்டாங்க. காலைல எந்திரிச்சோன்னே குளிச்சோன்னே அந்த சுவாமி தரிசனத்துக்கு ஒரு 9 சுற்று சுற்றிட்டு வருவாங்க. அந்த ஒரு சுற்று பிராக்காரங்கிறது 400 மீட்டர்ஸ். அப்போ நீங்கள் 9 சுற்று சுற்றினா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் அதுவே வந்துடும். அதனால பொதுவாகவே அவங்களுக்குலாம் நோய் ஒன்றும் பாதிக்காது. அது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு சுபாவம், அது கண்டிப்பாக நடந்தோம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய நகரப்புறங்களில் சென்னை மாதிரி, பாம்பே மாதிரி, மெட்ரோ சிட்டிஸ் லைக் பெங்களூர் மாதிரி இருக்கக்கூடிய இடங்க ஒன்றும் இல்லை, சின்னதாக இங்கேருந்து அங்கே போகணுன்னாவே உடனே பிளிங்கிட்டில் போடலாமா, ஸ்விக்கியில் போடலாமான்னு திங்க் பண்ணுறோம். அப்போ என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளே வாங்கி சாப்பிட்றோம், அந்த நோயுமே நம்மளே சாப்பிட்றோம். அதுதான் விஷயம். இறங்கி கொஞ்சம் மாதிரி சைக்கிளிங் கிக்லிங் போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். That's a reality.
2025 எந்த ராசிக்காரர்கள் வீடு, நிலம், சொந்த சொத்து வாங்குவாங்க? எந்த ராசிக்காரர்கள் இதுல வந்துட்டு அவங்களுக்கு பலமா இருக்கு?
இதில் வந்து ப்ராக்டிக்கலி 3 ராசிகளுக்கு 100% வந்து நிலம் வாங்குறது, வீடு வாங்குறதுங்கிறது ஜஸ்ட் லைக் that நடக்கும் அப்படின்னு சொன்னால் மேஷம், சிம்ஹம், தனுசு அந்த 3 ராசிகளுக்கும் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் 100% இருக்கும். இதில் ஸ்டேட்டஸ் எப்படின்னா, வீடு ஆல்ரெடி கட்டிட்டு இருக்கீங்க, நான் இப்போ உள்ளே போக போகிறேன் அப்படின்னு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய பிராப்தம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த 3 ராசிகளுக்கும் பை டிஃபால்ட் அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ளே போக போகிறாங்க. இதில் பெரிய ஒரு அட்வான்டேஜாக பெரிய ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு டைப்பில், அதாவது வீடு மட்டும் கிடையாது, இன்னொன்று இருக்கிற காரும் நான் மாற்றிருக்கேன், ஒரு பிளசன்ட் ஸ்டேட்டஸில் நான் போகிறேன்னு சொல்கிறது ரிஷபம். ஸோ இந்த 6 ராசிகளுக்கும் கண்டிப்பாக வீடு, நிலப்புறங்கள், வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது.
தொடர்ந்து 2025 எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்? உடல் நலத்திலும் சரி, சொத்து வாங்குவோமா, திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.